Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சுரைக்காய் சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் எடுத்திருக்கேன். மூழ்கிற அளவு தண்ணி வச்சுக்கலாம். இது கூட 7-8 சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிடலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூட சுரைக்காய் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் சுரைக்காய் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதோட சின்ன சைஸ்லனாலும் நம்ம வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடலாம். இது கூட காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதிலே காரம் இருக்கும். அப்புறம் பச்சை மிளகா காரம் போதுங்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா காரத்துக்கு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீ வந்து லைட்டாக நம்ம கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணாலே அந்த பருப்பெல்லாம் நல்லா நமக்கு கரைஞ்சி கிரேவி பதத்துக்கு வரும். அப்புறம் சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3லேருந்து 4 கொதி வந்தாலே போதும். மல்லி இலை தூவி உப்பு எல்லாம் காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி வந்து நம்ம இதை வந்து தாளித்து கொட்டணும். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ் நல்லா நமக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் கொட்டிட வேண்டியதான். நல்லா சூப்பரான வாசனையோட பயங்கரமான டேஸ்ட்டில் இருக்கும் சுரைக்காய் சாம்பார். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஸோ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மஷ்ரூம் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இதனுடைய காம்போ. ரொம்ப கிரேவியாக இல்லாமல் நம்ம இதை மாதிரி பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சப்பாத்திக்கு அதை மாதிரினா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவியாக நம்ம பண்ணிக்கிடலாம். ஸோ பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் மஷ்ரூம் வந்து நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் ஆயிலே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட்டால் கிரேவி நல்லா நமக்கு கொஞ்சம் நிறையா கிடைக்கும். ஸோ ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா நமக்கு பொன்னிறமாக வதங்கணும். இப்போ 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது வதங்குற டைமே 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் வந்து இதனுடைய சேர்த்துக்கலாம்.
மஷ்ரூம் வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து வெந்துடும். அதனால் வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் புரிகிற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மஷ்ரூம் சேர்க்கணும். க்ளீன் பண்ணி இப்போ கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு தக்காளியும் இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அப்போ வந்து கிரேவி நல்லாவே கிடைக்கும். இல்லைனாலும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலே நல்லா வதக்கும் போது மசிஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது தக்காளி, அதனால் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்னு தேவைன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். காரத்துக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் கலருக்காக அரை ஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் ரெட் சில்லியும் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் இது வந்து குழம்பு மிளகாய் தூள். இதில் மல்லி, சீரகம், வெந்தயம் எல்லாமே இருக்கும். அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி மட்டன் மசாலா வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவோ அல்லது மட்டன் குழம்பு மசாலாவோ சிக்கன் குழம்பு மசாலாவோ எதுனாலும் நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ இதெல்லாம் ஆயிலில் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம், அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ உடனே அரைச்சி வச்சுக்க தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா ஆயில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நமக்கு வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக புதினா ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். வேண்டான்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக நமக்கு ஆனியனும் தக்காளியும் வதங்கிட்டு இப்போ மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் நம்ம ஊற்ற தேவையில்ல, அதிலே நமக்கு கொஞ்சம் தண்ணி வரும், அதிலே நமக்கு ஈஸியாக வந்து குக் ஆயிரும். ஸோ அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டு ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணோம். 10 மினிட்ஸ் தான் ஆகும் மேக்ஸிமம். அதுக்குள்ளே நல்லா சூப்பராகவே நமக்கு வந்து வெந்துடும். இப்போ மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி சைஸில் மஷ்ரூம் கட் பண்ணிட்டோன்னா வெந்து வர டைமில் இன்னும் கொஞ்சம் சைஸ் கம்மியாகிருக்கும். அதனால் மீடியம் சைஸ்க்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கிரேவியாக தான் வேணும் அப்படின்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். எனக்கு இந்த திக்னஸ் போதுங்கிறதுக்காக மல்லியில் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு மீதி இருந்தால் சப்பாத்திக்கு கூட வச்சுக்கலாம், தோசை இட்லி எதுக்குனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட மொறு மொறுன்னு இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு காலிஃப்ளவர் 65 எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசாலாலாம் ஆயிலில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவர் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் ஹாட் வாட்டரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டு அதை வந்து நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டும் கொஞ்சம் நச்சு வந்து இதனுடைய சேர்த்துருக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு.
காரத்துக்கு மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி சிக்கன் 65 மசாலா சேர்த்துருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதிலே காரம் இருக்கிறதுனால நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நம்ம சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து இதனுடைய சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா நமக்கு மசாலாலாம் காலிஃப்ளவர்லேயே நல்லா ஒட்டிகிட்டு இருக்கிறதுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். ஸோ 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 1 ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அதுக்கு பதில் நம்ம கடலை மாவு 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறி லீவ்ஸ், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் வச்சு ஊற வச்சாலே போதும். இப்போ அழகாக ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். எப்போ சாப்பிட்றோமோ அப்போ 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி பொரிச்சிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு தனித்தனியாக எடுத்து போடலாம். போட்ட உடனே நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுட்டு கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படினாலும் இனி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நமக்கு உதிர்ந்து போகாது, கார்ன்ஃப்ளவர்லாம் நல்லா போட்டிருக்கிறதுனால. ஸோ நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கிடச்சிரும். ஆயிலும் ரொம்ப நமக்கு தேவைப்படாது. கொஞ்சம் ஆயிலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து ஈஸியாக எடுத்துடலாம். நல்லா கலர் கொடுத்ததும் வெளியில் எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான இந்த ரெசிபீஸை உங்கள் வீட்டில் நீங்களும் லஞ்சுக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.